கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல ஜனக்கூட்டமாகும்படி உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி. ஏதோ கீழே இருந்து வந்துகிட்டே இருக்கு. அப்படி தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்ததும் பரதேசிய தங்குற தேசத்தை நீ சுதந்திரித்துக் கொள்ளும்படி ஆபிரகாமுக்கு அருளிய ஆசீர்வாதத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் அருள்வாராக. இது யார் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்றால் ஈசாக்கு யாக்கோபுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம். நல்லா புரிஞ்சுக்கணும். வேதத்தில் போய் பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபுக்கு சர்வ வல்லமையுள்ள தேவன் நாமத்தில் அறியப்பட்டார். தேவன் சர்வ வல்லமை பொருந்திய தேவன். உலகம் முழுவதும் அவர் கட்டுக்குள்ள இருக்கு. இப்போ மகனை தனி தனி மனிதனாய் தனித்தவனாய் பயந்து போறான். இந்த உலகமே பயந்து அடி எடுத்து வைக்கிறோம். திருமணத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் தொடக்கத்தில் அவங்களுக்கு ஒரு ம புருஷன் மனைவிக்கு ஒரு பயம் இருக்கும், இணைக்கப்படுகிற பிள்ளைகளுக்கு ஒரு பயம் இருக்கும், ஏன்னா கல்யாணத்தை திருமணத்தை நடத்தி வைக்கிற பெற்றோருக்கு ஒரு பயம் இருக்கும். புதிய உலகம், எந்த இடம் தெரியாமல் போகிறான். அப்படி ஒரு பயந்த சூழலில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார், எதிர்காலம் எப்படி இருக்கும், நான் எப்படி வாழ போகிறேன், எனக்கு சூழ்நிலை என்ன அப்படின்னு நினைத்தால் உன்னை பார்த்து சொல்கிறார், சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை பல பல ஜனக்கூட்டம் ஆகும்படி பலுகவும் பெருகவும் பண்ணுவார். ஆபிரகாமு கொடுத்த ஆசீர்வாதம், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், அதை மறந்துடாதுங்க. இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் உனக்குரியதா இருக்கும். சொன்னதை செய்தாரான்னு கேட்டா, ராத்திரி தனி மனிதனாய் படுத்திருக்கான் கர்த்தர் அவன் பக்கத்திலிருந்து தூதர்கள் ஏறினாங்க இறங்குனாங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் கைவிடப்பட்ட என்னை கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீங்க, பயந்து போயிருக்க, இந்த உலகத்தை எப்படி நான் சாதிக்க போறனோ, உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறார். உங்களுக்காக தூதர்கள் ஏறுகிறவங்க இறங்குறவங்க பாதுகாப்பார். போயிட்டு அவன் சம்பாதித்து ரெண்டு பரிவாரங்களோடு கடந்து வந்தான். நான் சொல்கிறேன், உங்களை பல ஜனக்கூட்டமாய் பெருகி வருமானத்தில், சரீர சுகத்தில், சமாதானத்தில், சந்தோஷத்தில் பெருகி ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு சித்தம். நீங்கள் அப்படி ஆசீர்வதிக்கப்பட்டு எல்லா வளங்களையும் பெற்று நல்லா இருப்பீங்கள் என்று நான் வாழ்த்துகிறேன். எங்கள் நல்ல தகப்பனே, சர்வ வல்லமையுள்ள தேவன் பல ஜல கூட்டமாகும்படி உன்னை ஆசீர்வதிப்பேன். கைவிடப்பட்ட சூழ்நிலை, தனி மனிதனாய் நான் என்ன செய்ய போறேன் என்ற ஒரு ஒரு பயத்தோடு, ஒரு திகைப்போடு, போராட்டத்தின் மத்தியில், வியாதியின் மத்தியில வீற்றிருக்கிறவங்களுக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை, சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை பலப்படுத்துவேன், உன்னை சுகப்படுத்துவேன், உன்னை திடப்படுத்துவேன், உலகத்துல பலுகி பெருகி பெரிய ஜன கூட்டமாய் உன்னை வைப்பேன் என்று ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறீர். நாங்களும் அப்படி ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.